மன்னிப்பு குற்றவாளிகளை உருவாக்கும். மன்னிப்புங்கிறது ஒரு மனிதனுக்கு எப்படிப்பட்ட மன்னிப்பாக இருக்கணும்னா, அந்த மன்னிப்பு யாரையும் பாதிக்காத அளவுக்கு இருந்தால் மட்டுமே அந்த மனிதனை மன்னிக்கணும். அதே நேரத்தில் சமுதாயத்திற்கு ஒரு மனிதனால் பாதிப்பு வருது அப்படின்னா அந்த மனிதனை மன்னிக்கிறது எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. அதாவது சமுதாயத்திற்கு ஒத்து வராத குற்றங்களை செய்யும்போது அந்த மனிதனை மன்னிப்பது என்பது அந்த மனிதனை மீண்டும் வலிமையாக்குவது போலத்தான் இருக்கும். சமுதாயத்திற்கு தீங்கு நினைக்கும் ஒரு மனிதனை மன்னிக்கக்கூடாது. அப்படி மன்னித்தால் அந்த மனிதன் மீண்டும் மீண்டும் தவறு செய்வானே ஒழிய அவன் திருந்துவதற்கு வாய்ப்பில்லை. சமுதாயத்தில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கின்றது. அந்த பிரச்சனைகளை எந்த ஒரு மனிதன் முன்னின்று தீர்க்கிறானோ அந்த மனிதன் மாமனிதன். அதே நேரத்தில் சமுதாயத்தில் பிரச்சனைகளை அதை தன் சுயநலத்துக்காக பயன்படுத்தி கொண்டு மீண்டும் பிரச்சனைகளை உருவாக்கி அதை வலிமையாக்கி அதில் பல குற்றங்களை செய்யக்கூடிய மனிதனுக்கு மன்னிப்பே இருக்கக்கூடாது என்பதுதான் உண்மை. அப்படி அந்த மனிதனை மன்னித்து விட்டால் மீண்டும் குற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் சமுதாயத்தின் பிரச்சனைகளுக்கு தோள் கொடுக்க வேண்டுமே ஒழிய சமுதாயத்தின் பிரச்சனைகளை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அதில் குற்றங்களை செய்ய வழி கண்டுபிடித்தால் அந்த மனிதனை மன்னிப்பது என்பது இறைவனை உதாசனைப்படுத்துவதைப் போல் இருக்கும். வாழ்க்கையில், இந்த மனித வாழ்க்கையில் இறைவன் ஒரு அற்புதமான ஒரு இயக்குனராகத்தான் இருக்கிறான். அது எப்படி என்றால், மனிதனுக்கு நல்வழியை காட்டுவதற்காகத்தான் இறைவன் இந்த பூமியில் மனிதனை படைத்திருக்கிறான். மனிதனை எப்பொழுதும் இயக்குவது இறைவன்தான், அது இல்லை என்று சொல்ல முடியாது. மனிதன் இந்த மண்ணுலகில் படைத்ததே மனிதனுக்கு மனிதன் எப்பொழுதும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அப்படி இல்லாதபோது மனித வாழ்க்கையில் மனிதனே பிரச்சனைகளை உருவாக்கி மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்கும் மனிதனுக்கு மன்னிப்பு இருக்கக்கூடாது. அது தண்டனையாகத்தான் இருக்க வேண்டுமே ஒழிய, மன்னித்தால் மீண்டும் மனித இனத்தில் பல குற்றங்கள் நடக்கும் என்பதுதான் உண்மை. பல குற்றங்களை நடக்க மனிதன் மற்றவனுடைய தவறை பார்த்து அந்த தவறை கண்டுக்காமல் விட்டுவிட்டால் மீண்டும் அந்த தவறு நெருப்பாக பற்றி எரியும் என்பதுதான் உண்மை. வாழ்க்கை என்பது அற்புதமான ஒரு பூஞ்சோலை. அந்த பூஞ்சோலையில் ஒவ்வொரு மனிதனும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்க வந்திருக்கிறோம் ஒழிய, அந்த பூஞ்சோலையில் புயலாக மாற எந்த மனிதன் இருக்கின்றானோ அந்த மனிதனுக்கு வாழ்க்கையில் மன்னிப்பு என்பது இருக்கக்கூடாது. மனித குலத்திற்கு எந்த ஒரு மனிதன் தீங்கு நினைக்கின்றானோ அந்த மனிதனுக்கு மன்னிப்பு கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தால் மனித இனம் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. அவர்களுக்கு தண்டனை மட்டுமே இறுதியானதாக இருக்க வேண்டுமே ஒழிய, அவர்களுக்கு மன்னிப்பு கொடுத்தால் இந்த மண்ணுலகில் மனித குலம் மகிழ்ச்சி என்ற விஷயத்தை மறந்துவிட வேண்டியதே ஒழிய அவர்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்காது என்பதுதான் உண்மை. ஆகையால் மண்ணுலகில் பிறந்த மனிதர்கள் எல்லோருக்கும் எல்லோருமாய் இருந்து மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி.